டிசைன்ஸ்லாம் சூப்பராக பண்ணிடுவேன், ஆனால் tracing மட்டும் தான் எனக்கு வராது, அது ஒன்று தான் எனக்கு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான டிப்ஸ். இது ஃபிஃப்டி டேஸ் ஆரி சேலஞ்சில் டே தேர்ட்டி ஃபோர். முதல்ல வந்துட்டு உங்களுக்கு தேவையான ஒரு பிக்சரை வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த டிசைனில் வந்து நீங்கள் என்ன பார்த்தீங்க அப்படின்னா ஒரே டிசைன் மட்டும்தான் உங்களுக்கு ஃபுல்லாகவுமே கவர் ஆகி வருது. இப்போ இதை மட்டும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா குட்டி tracing ஷீட் யூஸ் பண்ணி அதை வந்து நம்ம காப்பி பண்ண போகிறோம்.
தேவையான
டிசைனை பேப்பர் காப்பி ஆப்குள்ளே வந்து கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன tracing ஷீட்டை நம்மளோட ஃபோன் மேலே வச்சு நல்லா பிரைட்னஸ் ஃபுல்லாக கூட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அது மேலே வந்து நம்ம பெண்ணால் ட்ரா பண்ண போகிறோம். வீடியோ டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் இந்த டிசைன் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, tracing ஷீட்டில் ஸ்லீவ் மெஷர்மெண்ட் வந்து நோட் பண்ணி எடுத்திருக்கேன்.
அடுத்து
இப்போ ஸ்லீவோட சென்டரில் நம்ம ட்ரேஸ் பண்ணி வச்ச அந்த tracing ஷீட்டை வந்து அடியில் வச்சு நம்ம அது மேலேயே காப்பி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் ஸ்லீவ் டிசைன் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். நம்மளோட சேனலில் ஆன்லைன் ஆரி எம்ப்ராய்டரி நாலு மாத டியூரேஷன் வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு மட்டுமே சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஏகப்பட்ட டிப்ஸ் ட்ரிக்ஸ் வந்து இந்த ஆரி எம்ப்ராய்டரியில் நீங்கள் கற்றுக்க போறீங்க. ஸ்க்ரீனில் பார்க்குற WhatsApp நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க.